மாதவர் துதி பாடி
மாதவர் துதி பாடி காரணமுதல் கூடி, மாதவர் துதி பாடி காரணமுதல் கூடி, நல்வழி செல் மனமே மனமே நீ சொல்.
நல்வழி செல் மனமே மனமே மனமே.
கல்வையோ வல்லமையோ கனகன திகழ்வதையோ,
கல்வியும் வல்லமையும் திறமையும்
கல்வையோ வல்லமையோ கனகன திகழ்வதையோ, செல்வமே கை துணையோ,
செல்வங்கள் கை கூடும்.
செல்வமே கை துணையும் சேர்ந்திருந்தாலும் நல்வழி செல் மனமே மனமே நீ சொல் நல்வழி செல் மனம்.
மனமே மனமே.
இல்லை என்றிருப்போர்க்கு என்ற உதவி செய்வார்.
இல்லை என்றிருப்போர்க்கு இயன்ற உதவி செய்வார்.
இல்லை என்றிருப்போர்க்கு என்ற உதவி செய்வார். இன்பம் துன்பம் இரண்டும் சமம் என்று சொல்வார்.
இன்பம் துன்பம் எல்லாம் பறந்தோடும்.
தொல்லைகள் தருவோர்க்கு,
பூந்தோலை தொல்லைகள் தருவோர்க்கு
தொல்லைகள் தருவோர்க்கு துயரங்களை அளிப்பார். தொல்லைகள் தருவோர்க்கு துயரங்களை அளிப்பார். தொல்லைகள் தருவோர்க்கு துயரங்களை அளிப்பார். அன்பு பண்ணும் கனிந்து,
அமுத பூஞ்சோலை கிளிதானோ
அன்பு பண்ணும் கனிந்து அரவணைப்பார்.
நல்வழி செல் மனமே
மனமே நீ சொல் நல்வழி
மனமே.
மனமே.
ஓ, பஞ்ச பாண்டவர்கள் எல்லோருக்கும் மூத்தவனாகினான், தருமனாகிய நான் அரியன்.
பதில மாட்டாங்க.
எல்லோருக்கும் இங்கு உள்ள அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அமைதியான வணக்கம். இருப்பினும் நாங்கள் யார், எப்பேற்பட்டவர்கள் என்று பாண்டவர்கள் எந்த தேசத்தை ஆண்டோம்? இந்திர பிரதேசத்தை ஆண்டோம். இந்திர பிரதேசத்தில் நீதியோடும் நேர்மையோடும் பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர்களும் நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்து வரோம். ஆனால் இந்திர பிரதேசத்தில் நாட்டு மக்களெல்லாம் எங்களை பார்த்து எப்படி பேசுவார்கள்? அனைத்தூர் ஒன்றாக எண்ணி அரும்பசி ஆற்றுவாயினின் மனத்துள்ள பேதம் பேதகம் வஞ்சகம் சூது பொய் பொய் சினத்தை தவிர்ப்பாயினின் செய்த தவறு யாரும் இல்லை என்று அண்ணன் தம்பி 5 பேர்களும் இனபுரியாம வாழ்ந்து வருகிறோம். இனபுரியாம வாழ்ந்து வருகின்ற நேரத்தை வேற ஒன்றுமில்லை என்று நான் எங்கே செல்ல வேண்டும், எதற்காக போக வேண்டும் என்று எல்லா விஷயங்களும் தெரியும். என் தம்பி அர்ஜுனன் இருக்கிறானே, புத்தியிலையும் நலத்திலையும் குணத்திலையும் மிக சிறப்புடையவன், மிக மிக சிறப்புடையவன். என் தம்பி நகுலன் இருக்கிறானே, சாஸ்திரத்தில் பெருங்கொண்டவன். 6 வகை சாஸ்திரம், வேதாங்கம், இதிகாசம், காவியம், பாட்டம், பூர்வ மீமிஞ்ச உத்தர மீமிஞ்ச 6 வகை சாஸ்திரம் படித்தவன் நகுலன். ஆனா பீமன் இருக்கிறானே, கோபக்கூடியவன், கோபப்படுவான், அதிகமான கோபப்படுவான். ஏன் படுறான்?
ஆ
ஆனா நியாயத்துக்கு கோபப்பட மாட்டான், அக்கிரமத்துக்கு கோபப்படுவான். அப்பேற்பட்டவன் பீமன். இருக்கிற பொழுது என் தம்பி இருந்த போதிலும் ஏதோ மதுராபுரியிலிருந்து எனக்கு வர வேண்டியது இன்னும் தெரியல, ஏதோ வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன், யார் என்று தெரியவில்லை.
நம்மிடத்திற்கு விகிதம் வந்திருக்கிறது அரசே.
லிகிதம் வந்திருக்கிறது, நான் படித்து பார்க்கிறேன், சென்று வாருங்கள்.
ஆமா, பாருங்க.
மதுராபுரியிலிருந்து எனக்கு லிகிதம் வந்திருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ
என்ன விஷயம் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
படிச்சு பாருங்க.
படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
கண்ணு தெரியும்ல,
கண்ணு தெரியும், நான் குருடனா ஏட்டா மடப்பல.
அதுல எழுதியிருக்கா மடப்பள்ளன்னு. சரி சரி. ஆனா அவனா
சக்தியை நெறியால் தாமரை மலரடி வணங்கி பக்தியா அள்ளி எழுதி ஓலை.
ஆ
என் குழந்தையா, என் தம்பி மனைவி தாமரை மலரடி வணங்கி பக்தியா அள்ளி எழுதி ஓலை.
ஆ ஆ
பாடலாம் புலந்திரனுக்கு சன்னியும் சுரமும் கண்டதினால்
ஆ
இத்தினம் தந்த கண்ணில் விழிப்பதற்காக இயம்பினாய் செய்வதே முறையே. ஒரே புலந்தன் என் மகன், என் தம்பி மகன், அர்ஜுன மகன், அவனுக்கு சண்டியும் சுரமும் கண்டதினாலா என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. இறைவா, ஆண்டவா, முன்னாய் பொதும்போடு வெண்ணாய் அன்னமணி, மறைநான்கு அடிமணி நெல்லு மதிய நீ, இறைவே நீ, போதிக்க வந்த குருவே நீ, பூபானங்கள் பெற்றவனே. என் தம்பி மகனுக்கு அப்படி ஒரு நிலைமையா வராது, எக்காரணத்தை கொண்டு வராது. என்ன ஒன்று பார்ப்போம், என்ன செய்வது பார்க்க வேண்டும். சென்று லிகிதத்தை அனுப்ப வேண்டும். பரசாற்றவர்கள் எங்கிருந்தாலும் சரி, என் நம்பியே அர்ஜுனனை வரவழைக்க வேண்டும். என் லட்சியம் தருமனாகினால், பாண்டவர்களே தருமனாகினால் அனைத்து பேரையும் பஞ்ச பாண்டவர்களை 5 பேரையும் அனைத்து கட்டு கேட்கக்கூடிய திறமை படைத்தவன். ஆனால் இவன் என்ன செய்ய வேண்டும்? ஓ, என் தம்பி அர்ஜுனனை வரவழைக்க வேண்டும். எங்கிருந்தாலும் ஓடடி வருவான். அரண்மனை, அரண்மனை, என்ன செய்வது? அரண்மனை பரசாற்றக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே 7 14 உலகமானாலும் சரி, பரசாற்றக்கூடியவர்கள் அழைத்தால் அவன் பரசாற்றி விடுவான்.
பரசாற்று.
எங்க இருந்தாலும் காதால் கேட்டால் ஓடடி வருவான். அது நிச்சயம், சத்தியம். வருகிறேன். பரசாற்றவர்கள் யார் வர வேண்டும்.
யாருங்க யாருங்க?
எங்கே இருந்தாலும் அரண்மனையிலே பரசாற்றக்கூடியவர் ஓடடி வர வேண்டும், வர வேண்டும். வருவார்கள், வந்து விடுவார்கள்.
இல்லப்பா நான் தான் கருப்பையா பையன்.
ஆ
இன்னைக்கு எங்க அப்பாவால முடியல.
ஆ
என்னமோ இத்தனை வருஷமா அவர் தான் புடிங்கி எங்களுக்கு பூரா கஞ்சி ஊத்திக்கிட்டு இருந்தாரு.
சரி.
அதனால இன்னைக்கு அவருக்கு முடியாம போச்சு.
ஆ,
அதனால என்னை அனுப்பி விட்டுருக்காரு, பறை சாட்டிட்டு வாடா அப்படின்ட்டு.
யார் வர சொன்னது?
எங்க அப்பா அரண்மனைக்கு வர சொன்னாங்க.
யார் வர சொன்னா?
இவர் தான் நம்மள
தர்மராஜா.
தர்மர் மகாராசா என்னை வர சொன்னாரு.
ஆ, என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டு
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு போய் பறை சாட்டிட்டு வெகுமதியை வாங்கிட்டு போனேன்.
ஆ, மன்னனை பாருங்க.
மன்னனை பாப்பான். அரசே, கண்ணு தெரியல போலப்பா, இந்த வயசுலயே கண்ணு தெரியாம இருக்கும்.
ஓஹோ, கண்ணு தெரியலையா? யார் நீ?
கும்புறேன் சாமி,
கும்புறேன். இப்படி மனுஷன் விழுவானா உலகத்துல?
என்னடா?
இப்படி மனுஷன் விழுவானா?
ஐயா கும்பிடுறீங்க,
யார் நீ?
ஐயா கும்பிடுறீங்க.
யார் நீ?
நானா பறைசாட்ட சொல்லியிருந்தாங்க ஐயா.
ஓஹோ, அரண்மனையிலே பறை சாட்டக்கூடியவர்கள் அழைத்து விட்டவன் நானே தான்.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. நீங்க தானேங்கய்யா?
நான் யார் தெரியுமா?
நீங்க யாருங்க
என்ன யாருன்னு கேட்குறியா?
ஐயா?
ஏண்டா, என்ன ஆளை பார்த்தா உனக்கு யாருன்னு தெரியாதா?
யாரு? எங்க ஐயா இத்தனை வருடங்களா எங்க அப்பா வந்து பறைசாட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஆ சரி.
இன்னைக்கு எங்க அப்பாவால முடியல, இன்னைக்கு நான் வந்திருக்கேன், நீங்க சொல்லுங்கய்யா.
ம், உங்க அப்பால முடியலன்ற யார் சொன்னா?
அவர் தான் சொன்னாரு.
அவரு முடியாத ஆளு எப்படா சொல்லுவாரு?
கண்டாளி மேண்ட ஏமாத்திக்க பாத்தீங்களா?
ஏய், நான் யாரு?
நீங்க யாரு?
தர்ம பூபதியார்.
பர்ம பூபதியார். ஐயா ஐயா
ஏய், எதை பிடிச்சா கும்பிட்ற?
ஏண்டா விழுந்து கும்புறேன்னு சொல்லி என் காலை வாரி விட்டுருவான் இருக்கு. நானே விழுந்து
கும்புறேன்.
தர்ம பூபதியார்.
ஆமாங்க.
பஞ்சபாண்டவர் எத்தனை பேர்
பஞ்சபாண்டவர் எத்தனை பேரு?
அரண்மனையில் வேலைக்கு இருக்கீங்கள? உங்க அப்பன் காலத்துல இருந்து உங்க தாத்தன் காலத்துல இருந்து வேலைக்கு இருக்கீங்கல்ல?
ஆமாங்கய்யா இருக்கோம்.
எத்தனை பேர் இருக்கு? 5 பேர்கள்.
5 பேரா? 5 பேர் யாரா இருக்கியா?
எல்லோருக்கும் மூத்தவன் நான்.
ஓ, மூத்த பேரு நீங்க.
மூத்த வேறா? ஏண்டா என்னென்ன புளிய மரத்து வேற நினைச்ச? மூத்தவர்
ஓ, மூத்தவனா?
எவர் யாரிடத்தில் எப்படி பேசணும் என்று அறிந்து ஆராய்ந்து பேச வேண்டும்.
அப்படியாங்க, சரிங்க. நீங்க தான் எல்லாத்துலயும் மூத்த பேரு.
மூத்தவர் மூத்தவர்.
மூத்தவர், மூத்தவர்.
பரசாட்டுவியா?
பறைசாட்டுவீங்க, அடிக்க தெரியுங்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பீங்க, அடிப்பீங்க, முழுசா அடிப்பீங்க.
தப்படிக்க தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் முழுசா அடிக்க தெரியாது.
ஆனா இப்ப இடத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமா அடிப்பீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முழுசா அடிச்சு போறாங்க உங்க அப்ப.
நீங்க காதை மட்டும் உள்ள கொடுங்களே.
ஏய், உங்க அப்பன் வந்து பெருங்குண்ட தொழிலாளி.
ஆமாங்கய்யா.
தப்பா தப்பா வாசிக்க மாட்டேன்.
ஐயா தப்பா தப்பா வாசிச்சோம்னா தான் மாட்டிக்கிறோம் ஐயா. தப்பா சரியா வாசிக்கணுங்கய்யா.
வாசிக்கணும். அவன் பேரை நீ காப்பாத்தணும்.
சரியா காப்பாத்துவீங்கய்யா.
எப்படி காப்பாத்துவ?
நீங்க காதை காட்டுங்கய்யா.
டேய், உங்க அப்பன் பேரை நீ எப்படி காப்பாத்துவ?
கையில தான்.
கையிலையா?
ஆமாங்கய்யா.
என்ன கையில காட்டுவேங்கிற? டேய், உங்க அப்பன் பேரை காப்பாத்தணும்னா உங்க அப்பன் பேரை காப்பாத்தணும்னு சொன்னா கையில எப்படி காட்டுவ?
ஆ ஆமாங்கய்யா. தப்படிச்சு நான் வாயில சொல்லித்தாங்கய்யா காப்பாத்துவேன்.
ஓஹோ, தப்பு வாசிக்கணும், தவறா வாசிக்க கூடாது.
ஆ தப்பு வாசிக்குவாங்கய்யா. ஆ தப்ப தப்பாம வாசிப்பீங்கய்யா.
இப்ப நீ வாசிக்கணும், நான் காதால கேட்கணும்.
ஆ ஆமாங்கய்யா. நீங்க கொஞ்சம் குனிஞ்சு கேட்கணுங்கய்யா. அப்பதான் காதுல வாசிக்கிறது சரியா வருங்கய்யா.
என்ன கிறுக்குன்னு ஆக்கிடுவேன் புருக்க, குனிஞ்சு கேட்கணுமா? ஏய், வாசிடா பாப்பான், எப்படி எடுத்து மாற்றேன்னு பாக்குறேன்டா.
ஆமாங்கய்யா. வாசிக்குவாங்கய்யா. மாட்டாங்கய்யா.
எப்படி மாற்ற, எப்படி வாசிக்கிற அப்படின்னு நான் கண்ணா பாக்குறேன்டா. பாடுறா, அதெல்லாம் அருமையா தான் வா. வாசிடா வாசிடா.
ஐயா ஐயா வாசிக்கிட்டேன் ஐயா. குனிங்கிறீங்களா?
ஏய், என்னடா இது புரிய? ஏண்டா எதுக்கு இவன் என்ன இப்படி சொல்றேன்? எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
வாசிடான்னு சொல்றேன், என்ன குனிகிறீங்களான்ற?
கேட்கறதுக்கு
காதை வச்சு கேளுங்கய்யா.
குனிஞ்சு கேட்கணுமா?
ஆமா
பணிவா கேட்கணும்னு அப்படி சொல்றா.
அதாங்கய்யா.
படிக்காதவன் இல்லையா?
வார்த்தைகள்ல
ஐயா
படிக்காதவன்
ஒரு வார்த்தை வெல்லும் கொல்லும்.
நான் வந்து படிக்காத
அன்னரே, அவர் படிக்காதவர்.
ஆமா,
ஒரு பாமர பையன் அப்படித்தான் பேசுவேன்.
பாமர பையன்.
அப்படிதான். அப்ப பணிஞ்சிருந்து கேளுங்கள் அப்படி சொல்ல மாட்டோம்.
ஆ நாங்க அப்படி கேட்க மாட்டோம் ஐயா. குனிங்கய்யா.
ரொம்ப என் வாயில் விழுந்துன்னு வச்சுக்கிறா.
ஐயா வாயில எல்லாம் பண்ண மாட்டோம் ஐயா.
டேய், யார் இடத்துல எப்படி பேசணும்னு அறிந்து பேச வேண்டும்.
வாயில கேட்காதீங்க, காதுல தான் ஐயா கேட்க. ஆ உள்ளதுங்கய்யா. சரி குனிகிறீங்களா?
டேய், திரும்ப திரும்ப சொன்னேன்னு அடி.
ஐயா நான் தாங்க அடிப்பேன்.
எதிர அடிப்பேன்? தப்பு அடிப்பேன்.
தப்பு தப்ப சரியா அடிப்பீங்க.
தப்பா அடிக்கக்கூடாது, தவறு இல்லாம அடிக்கணும்.
தவறு இல்லாம சரியா அடிப்பீங்க. தப்ப நீங்க குனிங்க கேளுங்க.
எப்படி அடிக்கிறேன்னு நான் பாக்குறேன்டா, காதால கேட்கிறேன்டா, செவியால கேட்கிறேன்.
பாருங்க கேக்குறீங்க. அதுதான் கொஞ்சம் குனிங்கண்டே.
ஏய்
ஐயா வாசிக்கட்டா?
வாசிடா.
வாங்க குனிங்க.
டேய்,
வாசிக்கட்டேங்கய்யா.
எத்தனை தடவை சொல்லுவேன்? ஒரு சோத்துக்கு ஒரு பணம், ஒரு தடவை தான்.
ஒரு சோறு பதம்ங்கய்யா. ஆமாங்கய்யா.
சொல்லு.
வாசிக்கட்டாங்கய்யா.
வாசிடா. வாசி கட்டாமட்டா ஏன்ட்டு கேட்கிற? ஏன்டா அறிவுட்ட மடப்பயல, உன்னை போய் அரண்மனையில் நான் வச்சிருக்கேன் பாரு. மாசம் மாசம் வந்து நல்ல சோறு சாப்பிட்ற, இருக்கிற இடத்துல வந்து சாப்பிடுற, நல்லா சம்பளம் கேட்கிற, உங்க அப்பனு கேட்கிறேன். இன்னைக்கு இல்ல, எத்தனை வருஷமா நாங்க வருஷம் வருஷம் வருஷமா சம்பளம் கொடுத்தவங்க நாங்க பாண்டவர்கள்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அப்படி இருக்கும் பொழுது அப்ப என்னடா நீ வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஐயா, நான் வளவலன்னு பேச மாட்டேனே. வளவலன்னு பேசுறேன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் எப்பவுமே எடுத்தோடனே நறுக்கு சுருக்குன்னு குனிய வச்சு பண்ணிடுவேன் காதுல.
தருமனாகி நான் எல்லோருக்கும் தர்மம் செய்யக்கூடியவன்.
தருமராய் இருங்க. ஆமாங்கய்யா. நீங்க எனக்கு செஞ்சிருக்கீங்களா?
உனக்கெல்லாம் செஞ்சிருக்கான். ஆமாடா, உன் குடும்பத்திலையும் செஞ்சிருக்கான்.
எதுல செஞ்சீங்க? அப்பா சொன்னாரு, எல்லா விஷயமும் அப்பா சொல்லி விட்டாரு.
உங்க அப்பன் நல்லவன்டா, உண்மையில் நல்லவன்.
ஆமா ஆமா, போக்கத்தவை அவன் நீ நேரம் இருந்தானே என்னை மாட்டி விட்டுருப்பானா? நான் கண்டாலுமே சிக்கட்டு நான் வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன் அவனை.
உங்க அப்பன் பேரை நீ கெடுக்கிறதுக்கு வந்துடாத.
அத்தாடி காப்பாத்தணும்.
அப்பன் பேரை நீ காப்பாத்தணும். காப்பாத்துறதுக்காக நான் சொல்றது கேளு.
சரிங்க, வாசி வா.
வாசிடா, சொல்லு, வாசிடா.
ஐயா, காதை வச்சு கேட்கலையா நீங்க? காதை வச்சு கேட்கலையா நீங்க?
டேய்,
சரி இங்கிட்டு வாங்க, வாசிக்கிறேன். கரெக்டா வாசிக்கிறேனான்னு கேளுங்கய்யா. வாசிக்கட்டா? ஆமா, எப்படி ஐயா, எப்படிங்க?
உங்க அப்பன் பேரை நீ காப்பாத்திட்டடா.
ஆமாங்கய்யா.
காதால கேட்டேன்.
காதுல கேட்டீங்களா?
ஆமா, உன்னுடைய வாத்தியத்தை காதால கேட்டேன்.
நல்லா செஞ்சனா? நல்லா செஞ்சனா ஐயா?
உங்க அப்பன் சுப்பே இருக்கானே, அவன் பேரை நீ காப்பாத்திட்ட.
ஆமாங்கய்யா, காப்பாத்திட்டீங்க.
உனக்கு வச்சது உங்க அப்பன்.
ஆமா, என்ன எப்படி?
அதனால இல்லடா, வாசிப்புல அருமையா வாசிக்கிற, காது குளிர வாசிக்கிற, சந்தோஷமாக இருக்கிறது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. சரிங்கய்யா.
இருக்கும்போது நான் சொல்ற வார்த்தையை பேச வேண்டும்.
சரி சொல்லுங்கய்யா, நான் பேசுறேன்.
தர்ம பூபதியாருக்கு சொல்லு.
தழும்ப
தர்ம பூபதியாருக்கு.
தர்ம பூபதி பாருக்கு.
ஏ ஏண்டா அறிவு விட்ட மடப்பையில கேட்பார் பேச்ச கேட்காதடா, ஒழுங்கா பேசுனா பேசணும்.
சரி வாசிக்கிட்டேன் ஐயா.
தர்ம பூபதியாருக்கு.
தர்ம பூபதி பாருக்கு.
என்னடா திரும்ப திரும்ப அதை சொல்றேன்? ஒரு தடவை சொன்னா திரும்ப திரும்ப அரைச்சமா.
தர்ம பூபதியாருக்கு
தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது
தாம்பரம்
டேய்
ஒட்டன் சத்திரம்
டேய், தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது
தாம்பரம் சலிக்கும் பொழுது.
என்னது என்னடா சொல்ற?
ஐயா நீங்க தானே ஐயா சொன்னீங்க.
வார்த்தை ஒழுங்கா பேச வேண்டும்.
சரிங்கய்யா, கரெக்டா சொல்றேன் பாருங்க.
சொல்லு. இப்ப நான் சொன்ன வார்த்தை சொல்லு. சொல்றா.
என்ன சொன்னாரு?
என்ன?
என்ன சொன்னீங்க?
தர்ம பூபதியாருக்கு தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது
தர்ம பூபதியாருக்கு தாம்பும் தருணம் சலிக்கும் பொழுது பாக்கு சொக்கேரி
பாக்கு சொக்கேரி மரண அவஸ்தையில் இருப்பதினால்
மரண அவஸ்தை இருப்பதினால்
கண்டோர்கள் பார்த்தவர்கள்
கண்டோர்கள் பார்த்தோர்கள்.
அர்ச்சன மகாராஜனம் தெரிவிக்க வேண்டும்.
ஐயா ஒரு விஷயம் நல்லா பண்ணுவோமா?
சொல்லு.
நீங்க வேணா என்னை காட்டில் நீங்க ரொம்ப தெளிவா பேசுறீங்க.
இது இது இத
முன்னாடியே நீங்க பேசிக்கிட்டே போங்க, பின்னாடி அடிச்சுக்கிட்டே வரட்டா?
பின்னாடி அடிச்சுக்கிட்டே வர்றது நான் இழுச்சா போடாடா. ஏண்டா அறிவு கெட்ட மடப்பையிலே.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க. என்னை காட்டிலும் நீங்க தெல்ல தெளிவா ஒப்பிக்கிறீங்க.
ஆமா,
அதனால நீங்க வாயில சொல்லிட்டு போங்க.
வாசிச்சுக்கிட்டே சொல்லணும்.
வாயில அடிச்சு
இப்ப இப்ப நான் சொன்னத வார்த்தை சொல்லு.
எனக்கு வாயில நுழையல,
சொல்றா வாயில.
வாயில நுழையல வார்த்தை.
ஓ
அதனால நீங்க தெளிவா சொல்றீங்க, நீங்க சொல்லிக்கிட்டே நடங்க, உங்களுக்கு நல்லா நுழையுது.
டேய்
ஐயா முன்னாடி சொல்லிக்கிட்டே போங்க, நான் பின்னாடி அடிச்சுட்டே வரட்டா? எப்படி ஐடியா?
டேய் நீ ஏடா யார் சொல்? நீ சொல்றது நீயா?
நான் அடிக்கிறீங்க, நான் அடிக்கிறேன்
சொல்றது நானு. உன்னை எதுக்கு வச்சிருக்கேன் வேலைக்கு?
சொல்றதுக்கு.
சம்பளம் வாங்குறியா வாங்கலையா?
ஆமாங்கய்யா,
அரண்மனையில் வந்து காசு வாங்குறீல, சாப்பிட்றீல.
வாங்குறோம்ல, சாப்பிட்றோம்ல.
உன் மனைவி உன் தாயார் அம்புட்டு போய் வந்து சாப்பிட்றாங்கல்ல அரண்மனையில. அப்ப செய்கிறவன் ஒழுங்கா செய்.
ஆமாங்க. ஆனா ஒண்ணு, எங்க அப்பாவுக்கு அடிச்சு ரொம்ப கை வலிச்சு போச்சு, அதனாலதான் இங்க நான் வந்திருக்கேன்.
உங்க அப்பனை பத்தி எனக்கு தெரியும்டா. என்னை கண்டா அப்படி நடுங்குவேன், ஒதுங்குவேன்.
ஆமாங்கய்யா,
என்கிட்ட எதிர்த்து பேசுற அளவுக்கு நீ வந்துட்ட.
ஆமாங்கய்யா.
ஆனா நல்லா வாசிக்கிற, உன்னைய குறை சொல்லல, வாசிக்கிற. இப்ப வாசி, நான் சொன்னதை சொல்லி வாசி.
சொல்ல சொல்லி வாசிக்குவா ஐயா.
நான் சொன்னது என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னது ஏன்னு கேட்கிறேன். டேய், இப்ப நான் சொன்ன வாசகத்தை நீ சொல்ல வேணும்.
வாசிக்குவா ஐயா. தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா தொங்குடா தொங்குடா.
டேய், யாரடா தொங்க சொல்ற? யார தொங்க சொல்ற?
ஐயா நீங்க தானே சொன்னீங்க.
தொங்குடாவா? தொங்குடான்னு ஏண்டா அப்படி ஒரு வார்த்தை இருக்கா?
சார் ஐயா, இப்ப மிருதங்கத்துல சொல்றோம்னா மிருதங்க தாத்தி தாத்தின்னு சொல்றோம்ல, அதுல வாசிக்கிறோம்னா தாக்க தம்பி தாக்க தம்பின்னு சொல்றாங்கல்ல.
ஆமா.
இதுல வாசிக்கும் போது கையில வச்சுக்கிட்டு தொங்குடா தொங்குடா தொங்குடா
மிரு தங்கம் தங்கம்.
ஆமாங்க
மிருதங்கம்னா அதுக்கு வாத்தியங்கள் சுத்தமா இருக்கணும்.
ஆமாங்க.
இது நீ வாசிக்கிறது சரியில்லை.
இது அது மிரு தங்கம்ங்க.
ஏடா இப்படிதான் அடிக்க தெரியாம அடிச்சிருப்பியா?
இது பேரே தப்பு ஐயா, இது பேரே தப்பு தாங்கய்யா.
எப்பவுமே அடிக்க தெரியாம அடிச்சிருப்போம். ஏண்டா
தப்ப தப்பாதான் வாசிக்க முடியும், ஆனா தப்பாத்தான் வாசிக்க முடியும்.
ஏண்டா
அதனால நீங்க தான் சொன்னீங்க வாசிடாண்டு, நான் அதே மாதிரி வாசிக்கிறேன் பாருங்க. தொங்குடா தொங்குடா தூக்கு போட்டு தொங்குடா தொங்குடா.
ஏண்டா ஏண்டா என்ன தூக்கு போட்டு தொங்க சொல்றியா?
அப்படி இல்லைங்க, வாசிக்கவா சொல்லுங்கய்யா, பரசாட்டுறீங்க.
வாசிக்க வேண்டும். பரசாட்டு. ஆமா,
இதனால் தெரிவிக்க வேண்டிய என்னவென்றா, என்னங்க சொன்னீங்க
என்ன சொன்னது ஏன்னு கேட்கிறேன்? சொன்னதெல்லாம் மறந்துட்டியாடா? அடே ஏன்டா ஆமா, அடே ஏன்டா என் மனசை சோதிக்கிற? நான் யாருன்னு தெரியாம பேசுறியா? தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஐயா?
என்னை பத்தி உங்க அப்பனுக்கு தாண்டா தெரியும்.
அவனுக்கு ஞாபக சக்தி கம்மி, சொல்ல மறந்துட்டேன் என்கிட்ட கம்மியா சொல்லிட்டேன்.
டேய், என்னை பத்தி கேட்டு பாடுறா.
கேட்டு பாக்குறீங்க, மறுபடியும் சொல்லுங்க.
கேட்டு போற பூஞ்சோலையில.
பூஞ்சோலையில கேட்டு பார்ப்போம் ஐயா.
தர்ம பூபதியாருக்கு
தர்ம பூபதியாருக்கு
தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது
தாம்பூலம் சரிக்கும் பொழுது,
என்ன சொல்ற? தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது
தாம்பூலம் தருணம் சலிக்கும் பொழுது பாக்கு சொக்கேரி மரண அவஸ்தை இருப்பதால் கண்டோர்கள் பார்த்தவர்கள் கேட்டவர்கள் அர்ஜுன மகாராஜாவிடம் தெரிவித்து
பாக்கு சொக்கேரி மரண அவஸ்தையில் இருப்பதினால் கண்டோர்கள் பார்த்தவர்கள் கேட்டவர்கள் அர்ச்சன மகாராஜனிடம் தெரிவித்து வீரம மகாராஜா வீம மகாராஜா உத்தரவு.
பீம மகாராஜா உத்தரவு சொல்லிட்டு வந்துடுறீங்க.